ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா எதுக்காக உன் மேல கோபத்தோட உன்னை தேடி வந்தேன்னு தெரிஞ்சுக்கணுமா? உன் வாழ்க்கையில யாரோ ஒருத்தர் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக தப்ப செஞ்சுட்டாங்க, உன்னை ஏமாத்திட்டாங்கிறதுக்காக நீ ஏன் நினைச்சு நொந்து நொந்து வருந்தி வீணாகுகிறாய்? ஏதாவது ஒரு வழியில இந்த வராகி அம்மா உனக்கு நல்ல வழியை காட்டுவேன், உனக்கு உதவி செய்வேன்னு உனக்கு தெரியாதா என்ன? இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையுமே அதிசயமாகவும் அற்புதமாகவும் மாத்த என்னால முடியும். இந்த உலகத்துல யாராவது எதையாவது கேட்டவனே நீ கொடுத்தீனா உன்னை நல்லவன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொன்னீன்னா உன்னை கெட்டவன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல அடுத்தவங்களுக்கு கேட்குறாங்களேன்னு கொடுத்துட்டு அப்புறம் உனக்கு தேவைப்படும் போது அதை திரும்ப கேட்டாலும் உன்னை கெட்டவன்னு சொல்லக்கூடிய இந்த உலகம் என்னன்னா, யாருக்கு எதுனாலும் தேவைப்பட்டா நீ கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. தேவைப்படாத நேரத்துல கூட எதையும் திருப்பி கொடுக்கக்கூடிய மனசு இங்கு யாருக்குமே இல்லை என்பதுதான் உண்மை. அதனால ஒரு சில நேரங்கள்ல வார்த்தைகளால யாராவது உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனா அதற்காக நீ சோர்ந்து போகலாமா? நீ யாரோட பிள்ளை? இந்த வராகி அம்மாவின் பிள்ளை. அப்படி இருக்கும்போது யாரு என்ன சொன்னாலும் நீ சோர்ந்து போகவோ மன வருத்தமடையவோ காயமடையவோ கூடாது. என்ன நடந்தாலும் கஷ்டங்களை கடந்து போகக்கூடிய அளவுக்கு தைரியமா திறமையா நான் உன்னை படைச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது கஷ்டம் கஷ்டம்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா எப்படி எப்பொழுது அதை கடந்து போவாய்? இதுவரைக்கும் வாழ்க்கையில நீ ஒரு ஆள் மட்டும்தான் கஷ்டத்தை பார்த்திருக்கியா என்ன? உன்னை விட கஷ்டப்பட்டு அதை கடந்து வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி முன்னேறி நீ போய்கிட்டே இரு. அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யற உனக்கு நல்லது நடக்காதா என்ன? எல்லாருக்கும் கெட்டது செய்யறவங்களே நல்லா வாழும்போது, அடுத்தவங்களுக்கு நல்லதே நினைக்காதவர்களே நல்லா வாழும்போது, நல்லதே நினைக்கக்கூடிய உனக்கு நான் நிச்சயமாக நல்லது செய்வேன். நீ கவலை கொள்ளாதே என் செல்லமே. இந்த உலகத்துல சுயநலவாதிகள் ரொம்ப அதிகம், துரோகிகளும் அதை விட அதிகம். ஆனா நல்லவர்கள் குறைவு. அந்த நல்லவர்கள் வரிசையில நீ இருக்கிற. என் அன்பு பிள்ளையான உன்னை நான் பார்த்து பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் பார்த்து நீயும் கத்துக்கோ. யாரு சுயநலவாதி யாரு துரோகிகள்னு எல்லாரையும் தெரிஞ்சுக்கிட்டு அவர்களிடமிருந்து தூரமாக விலகி இருப்பதில் எந்த தவறும் இல்லை என் செல்லமே.
சுயநலமும் துரோகமும் அதிகமாயிட்ட இந்த உலகத்துல நீயும் அதன்படிதான் போகணுன்ற அவசியம் இல்லை. நீ நேர்மையான வழியில நியாயமான முறையில உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. பணம், குணம், பாசம், நேசம், சொந்தம், பந்தம், மதிப்பு இது எல்லாமே இந்த வாழ்க்கைக்கு தேவைதான். ஆனா இந்த உலகத்துல இதை தாண்டி பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்கக்கூடிய சில மனிதர்களும் இருக்காங்க. இவங்களுக்கு முன்னால நீ எல்லாரையும் பெருசா நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பெருசா நினைச்சுக்கிட்டு எந்த காரணத்துக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்துலையுமே கூட சோர்ந்து போயிடக்கூடாது என் தங்கமே. யாராவது உன்னை அவமானப்படுத்தினாங்கன்னா அமைதியா போய்கிட்டே இரு. உன்னை அவமானப்படுத்தி சிரித்த நினைத்தவர்கள் மத்தியில் உன்னை தலைநிமிர்ந்து வாழ காட்டி வைக்கிறது என்னுடைய பொறுப்பு. எல்லார் முன்னாலையும் நீ தலைநிமிர்ந்து வாழ்ந்து காட்டு. உன்னை கேலி செஞ்சவன் உன்னை பார்த்து பயந்து ஓடட்டும். நம்பிக்கைங்கிறது உன் வாழ்க்கையில உனக்கு நான் கொடுத்த பொக்கிஷம். எப்போதும் இந்த வராகி அம்மா மேல நம்பிக்கையோட இரு. கடைசி நிமிஷத்தில் கூட உனக்கான வெற்றியை நான் அறிவிப்பேன் என் செல்லமே. நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்காமல் இருந்தாலே அந்த நம்பிக்கையே உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில வரவழைக்கும். நேர்மைங்கிறது உன்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம், நல்ல பண்பு. அதை நீ நினைச்சா கூட உன்னால விட முடியாது. நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சிரமப்பட்டாலும் நேர்மையை விடாப்பிடியாக பிடிச்சுக்கிட்டு இருந்தீனா இந்த வராகி அம்மா உன்னுடைய நற்பலனுக்கு பரிசாக உன் வாழ்க்கையவே பொக்கிஷமாக மாத்தி தருவேன். எல்லார்கிட்டையும் நல்லா பேசிக்கிட்டு இருந்த உனக்கு வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களும் அனுபவங்களும் கிடைச்சதால இப்போ யார்கிட்டையும் பேசாமல் இருக்கணுன்ற சில பக்குவத்தோட இருக்க. யாருக்கிட்டையும் பேசவே கூடாது, எந்த மனுஷரையும் சொந்தமா நினைக்கவே கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் யாருக்கிட்ட எந்த அளவுக்கு பேச்ச அளவா வச்சுக்கணுன்றத நீ புரிஞ்சு நடந்துக்கிட்டீனா உன் வாழ்க்கையே அழகானதாக மாறிவிடும் என் செல்லமே. நல்ல எண்ணம் எது வந்தாலும், நல்ல விஷயம் ஏதாவது நல்ல திட்டம் உனக்குள்ள வந்தாலும் அதை உடனே செயலாக மாத்திடு. ஏன்னா காலமோ நேரமோ உனக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதுல. நல்ல விஷயங்களை உடனே செஞ்சினா அந்த தெளிவான எண்ணங்கள் தெளிவான செயலை உனக்குள்ள உருவாக்கி உன் வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கு கொண்டு வந்துடும். அதை விட்டுட்டு இதை செய்யலாமா வேணாமா, இது சரி வருமா வராதா, இதை செஞ்சா என்ன ஆகும்னு யோசிச்சுக்கிட்டும் குழம்பிக்கிட்டும் பயந்து பயந்து தயங்கிக்கிட்டும் இருந்தீனா தோல்வியான வாழ்க்கையை தான் நீ வாழ வேண்டியதாக இருக்கும். தோல்வியும் உன்னை துரத்திக்கிட்டே இருக்கும். அதனாலதான் பயமும் தயக்கமும் என் பிள்ளையான உனக்கு தேவையில்லை, தூக்கி தூரமா போடுன்னு உனக்கு தேவையில்லாததை தூக்கி எறிய வச்சு வெற்றியை உன் காலடியில் சேர்ப்பதற்காக ஓடி வந்தேன் என் செல்லமே.
எல்லாருமே ரொம்ப கவனமா உன்கிட்ட நடிச்சு பேசுறாங்கன்னு தெரியுது தானே? அப்புறம் என்ன, நடிக்கிறவங்க கிட்ட நீ எதையும் கவனிக்காதது போல நடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. நடிப்பு நிறைஞ்ச உலகத்துல ஆள் இருந்தா ஒரு மாதிரியும் இல்லாத ஒரு மாதிரியும் இல்லாம இருந்தா ஒரு மாதிரியும் உன்கிட்ட நடந்துக்கவும் பேசவும் செய்வாங்க. நீ நேர்மையாக இருப்பதற்கு ஏற்ற உலகமாக இது இல்லாம இருந்தாலும் நீ நேர்மையாகத்தான் வாழ முயற்சி செய்யணும். ஏன்னா நேர்மையாக வாழக்கூடிய பிள்ளைகளை தான் இந்த வராகி அம்மாவுக்கு பிடிக்கும். நீ எப்போ கீழே விழுகுவன்னு காத்துக்கிட்டு இருக்க கும்பல்கள் கண் முன்னாலேயே நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே. நீ எப்படி ஜெயிக்கிற, நீ எப்படி வாழ்றன்னு நான் பார்த்துடுறேன்னு உன்னை கீழே தள்ளுவதற்கும் இங்கு சதி நடக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நடுவுல தான் நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. சொந்தக்காரனை நம்பி நம்பி ஏமாந்து என்னை ஏமாத்திட்டேன்னு போய் சண்டை போடுறதை விட உன் சொந்த காலை நீ நம்பினால், சொந்த காலில் நீ துணிஞ்சு நிற்க முயற்சி செஞ்சினா உன் வாழ்க்கையே வரலாறாக மாறும். சொந்த பந்தம் எல்லாம் இங்கு வெறும் வார்த்தையாக மட்டும்தான் இருக்கு. நீ நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, உன்னை சுத்தி இருக்கிறவங்களை உன்னை நம்பும் போது நீ அவர்களுக்கு எப்போதும் உண்மையா இருக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்துவிடு என் செல்லமே. எப்போ என்னன்னாலும் நடக்குன்ற எண்ணத்தோட எப்போதுமே பணிவாக, நேர்மையா, நியாயமா, சிறப்பா, சந்தோஷமா நீ இருந்தீனா உன் வாழ்க்கையில நீ நினைச்சதுதான் நடக்கும். நீ நல்ல நிலைமையில நல்லவளாய் வாழ்வது நிச்சயமாய் கஷ்டமான விஷயம்தான். ஆனா மோசமான நிலையிலும் நல்லவனாய் வாழ நினைக்கிற உன்னை நிச்சயமாக நான் ஜெயிக்க வைப்பேன். ஏன்னா நீதி, நேர்மை, நியாயம்னே என்னன்னு தெரியாத கொடுமைக்கார உலகத்தில் நீ நல்ல பிள்ளையாய் வாழ்வதுங்கிறதே பெரிய சாதனை அல்லவா? உன்னை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட போய் நீ என்னதான் அழகாக எந்த விஷயத்தையும் உன்னை பத்தி எதை எடுத்து உரைச்சாலும் அவர்களுக்கு புரிய வராது. அதே போல நான் சொல்றதுதான் சரின்னு நினைச்சு பேசுகிற பிடிவாதக்காரர்களிடமும் நீ எப்படி பேசினாலும் வாதாடவே முடியாது. எப்போதுமே அமைதிதான் சிறந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில அமைதியோடு, மன நிம்மதியோடு, மகிழ்ச்சியோடு நீ வாழ்வதற்கு உனக்கான விஷயங்களை எல்லாம் இந்த வராகி அம்மா நான் சரி செய்றேன். ஏமாந்து போயிருக்க நீ முட்டாளும் கிடையாது. உன்னை ஏமாத்திட்டோம் நினைச்சு பெருமைப்படுறவங்க புத்திசாலியும் கிடையாது. எல்லாமே ஒரு நாள் மாறும்போது அது நிச்சயமாக உனக்கு புரிய வரும் என் செல்லமே. நீ பார்க்கிற வெற்றியும் தோல்வியும் உனக்கான ஒரு அனுபவம் தான். உன் வாழ்க்கையும் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்களை கத்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த வெற்றி தோல்வியெல்லாம் உன் வாழ்க்கையை மாத்தத்தான் போகுது. நீ இதுவரை பார்க்காத சந்தோஷத்தையும் இதுவரை பார்த்திராத மகிழ்ச்சியையும் கூட சீக்கிரமே பார்ப்ப. போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கை இங்கு எந்த மனிதருக்கும் நான் கொடுக்கல.
போராட வேண்டாம்னு நீ நினைச்சாலும் போராடி வாழ்வதற்கு இந்த வாழ்க்கை உனக்கு கத்து கொடுத்துரும். ஏன்னா வாழ்க்கையின் இன்னொரு அர்த்தமே போராட்டம் தான். எதுவுமே சரியாக இல்லாத போது எல்லாமே சரியா நடக்கணும்னு நினைச்சீனா அதை நீ போராடிதானே பெற வேண்டும். இருக்கிற எல்லாத்தையுமே அனுசரிச்சு போய்கிட்டு எல்லாரும் கேத்தாற் போலவும் அனுசரிச்சு நடந்துக்கிட்டீனா உன் வாழ்க்கை மிக சிறப்பாகவே இருக்கும். நீ தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்களையும் தேர்ந்தெடுக்கக்கூடிய மனிதர்களிலும் துணைகளிலும் மட்டும் கொஞ்சம் கவனமாயிரு. முன்னேறவே முடியலையே நினைச்சு கவலைப்படாம முயற்சி செஞ்சா முன்னேற முடியும்னு நம்பிக்கையோட இருந்தீனா கண்டிப்பாக ஒரு நாள் முன்னேறி விடுவாய். தன்னம்பிக்கையோட இருந்து விடு என் செல்வமே. கெட்டவங்களுக்கு எப்பவுமே கெட்ட எண்ணம் தான் இருக்கும். அப்படி தரம் தாழ்ந்து பேசுகிற மனிதர்களுக்கும் தரம் தாழ்ந்து உன்னை பத்திய தப்பான எண்ணம் வச்சிருக்கவங்களுக்கும் என்ன கேள்வி கேட்டாலும் நீ பதில் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. நீ நல்லவனாக இருக்கும் பட்சத்தில் அடுத்தவர்கள் உன்னை தரம் தாழ்ந்த எண்ணத்தில் பேசுறாங்கன்னா நீ அதை பத்தி கவலைப்படாம கடந்து போய்கிட்டே இரு. உனக்கான சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை இந்த வராகி அம்மா நிச்சயமாக அமைத்து தருவேன்.